அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹலோ எவ்ரிஒன். ஸோ நாங்கள் பொதுவாகவே கஷ்டமான ரெசிபின்னு சில விஷயங்களை நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதுதான் வாழ்க்கையில் லேசாக இருக்கும் செஞ்சு முடிக்கிறதுக்கு. அந்த விஷயங்களுக்காக தான் கடைக்கு போயிட்டு பெரிய அளவுக்கு செலவும் நாங்கள் கூட கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம், சீஸ் செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு பால் ஊர்லேயே எங்கேயாவது விற்கிறதுக்கு இருக்கும்னு சொன்னால் இது ஈஸியான ரெசிபியாக இருக்கும். கடையில் போயிட்டு வாங்கிட்டு இருக்க தேவையில்லை. நாங்கள் ஒரு 2 லிட்டர் பாலுக்கு நாங்கள் 1200 ரூபாக்கு மாதிரி கடையில் வாங்கக்கூடிய பொருளோட வேலையை செஞ்சிடலாம். நான் இங்கே எடுத்திருக்கிறது வந்து 1 லிட்டர் பால். ஸோ நான் டிரெக்டாகவே வந்து பால் விற்கிறவங்கள்ட்டேருந்து எடுத்ததுனால இந்த பாலில் வந்து ஃபேட் கண்டென்ட் எல்லாம் இல்லாமாக்கி அப்படியெல்லாம் இல்லை, ஷாப்பில் வாங்கி எடுத்த பால் இல்லை இது. ஸோ அந்த மாதிரி 1 லிட்டர் பாலை எடுத்துகிட்டு இந்த பாலை நாங்கள் சூடாக்க வைக்க வேணும். ஸோ இதை சூடாக்குற டைம்லேயே நான் எங்கால் என்ன செஞ்சிட்டேன்னு சொன்னால் வினாக்கிரி 8 டேபிள் ஸ்பூன், 8 டேபிள் ஸ்பூன்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பூன் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்பூனில் 8க்கு வினாக்கிரி எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் கூடினாலும் பரவாயில்ல, ஒரு 10-11 ஸ்பூன் அளவுக்கு போட்டாலும் பரவாயில்ல, அதில் எந்த பிழையுமே வரப்போகிறதில்ல. ஸோ இந்த பாலை நான் இது மாதிரி சூடாக்கி எடுக்கிறேன். இப்படி சூடாக்கி எடுக்கிறதுல அந்த சூட்டோட தன்மை எவ்வளோ இருக்கணும்னு சொன்னால், நாங்கள் விரலை அப்படியே போட்டு பார்ப்போம் இல்லையா, பார்த்தோம்னு சொல்ல அந்த விரல் தாங்கக்கூடிய சூடுன்னு ஒன்று இருக்கும். ஸோ டக்குன்னு போட்டுட்டு நாங்கள் டக்குன்னு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் எங்களோட விரலை கொஞ்சம் நேரங்களுக்கு அதுக்குள்ளுக்கு வச்சுட்டு இருக்கையிலும் தாங்கேலுமான சூடு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த சூடு வரைக்கும் எங்களுக்கு இந்த பாலை சூடாக்கி கொள்ளலாம். ஸோ இந்த பால் அப்படி சூடாகினதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னால், கொஞ்சம் கொஞ்சமாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கக்கூடிய வினாக்கிரியை அதில் போட வேணும். ஸோ இந்த வினாக்கிரிக்கு பதிலாக வேறு என்ன பாவிக்கலன்னு சொன்னால் லெமன் ஜூஸ். நாங்கள் தேசிக்காய் சாறு இருக்குது இல்லையா, அதையும் பாவிக்கலாம். ஆனால் தேசிக்காய் சாறு பாவிச்சதுக்கு பிறகு கொஞ்சம் அந்த திகட்டுற தன்மை ஒன்று லைட்டாக இருக்கும், புளிப்பு வாரது. எவ்வளோ தான் நாங்கள் வாஷ் பண்ணி எடுத்தாலும் அது கொஞ்சம் எனக்கு இருக்கிற மாதிரியே இருக்கிறதுனால நான் இங்கே தேசிக்காய் வந்து யூஸ் பண்ணலை. ஸோ வினாக்கிரியே யூஸ் பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். எங்களுக்கும் இங்கே எல்லா இடத்துலையும் கிடைக்கிற ஒரு விஷயம் இல்லையா, அதனால் வினாக்கிரியை நீங்கள் ஊற்ற தொடங்கினதுமே உங்களுக்கு அந்த பால் திரண்டு வார மாதிரி விளங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு நிமிஷம் மாதிரி அப்படியே நாங்கள் மூடி வச்சிருவோம் இதை, அது ஃபுல்லாக செட் ஆகி உண்டா சேர்ந்து வர்ற வரைக்கும். ஸோ ஒரு நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பார்த்தா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு இதை உண்டா சேர்த்து சேர்த்து எடுத்துடலாம். ஸோ அதில் இருக்கக்கூடிய இந்த பால் இருக்குதுல்ல, இதெல்லாம் வேறு ஏதாவிட்டு தண்ணி வேறு ஏதாவிடும். ஸோ அப்படி செப்பரேட் ஆகினப்புறம் ஒரு குழி ஒன்று மாதிரின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வந்துடும். இப்போ நாங்கள் இதில் இருக்கக்கூடிய இந்த தண்ணியை வேறு ஏதாவது வடிகட்டி எடுத்துருவோம். அந்த தண்ணி எங்களுக்கு தேவைப்பட போகிறதில்ல, அதை அப்படியே வீசிடலாம். வீசிட்டு இந்த பாலை மட்டுமே தண்ணி இல்லாமல் கம்ப்ளீட்டாக புழிஞ்சு எடுக்க வேணும். புழிஞ்சு எடுத்ததுக்கு பிறகு அடுத்த ஸ்டெப்பை நாங்கள் பார்ப்போம்.
இதுதான் சீஸ்.
ஸோ அதில் இருக்கக்கூடிய இந்த தண்ணி, வினாக்கிரி கலந்த தண்ணி இருக்குது இல்லையா, அதை அப்படியே ஃபுல்லாக செப்பரேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சீஸ் க்ளோத் ஒன்று தான் எடுக்க வேணும். இல்லைன்னா மஸ்லின் க்ளோத் ஒன்று எடுங்க. ஸோ எனக்கிட்ட இருக்கிறது வந்து வெள்ளை கலருக்கு க்ளீனாக இருக்கக்கூடிய ஒரு க்ளோத் ஒன்று சொன்னால் இதுதான். ஸோ நான் அதை எடுத்துகிட்டு அப்படியே புழிஞ்சு எடுக்கிறேன். கம்ப்ளீட்டாக இதை அப்படியே புழிஞ்சு எடுத்துட வேணும். ஸோ நல்லா கம்ப்ளீட்டாக புழிஞ்சதுக்கு பிறகு அதை கொஞ்சம் நேரம் வச்சுட்டு வார்மாக அரிக்கக்கூடிய இன்னொரு தண்ணி எடுக்கிறது. நல்ல ஒரு அளவுக்கு சூடு இருக்க வேணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நல்லா சூடு இருந்தால் மட்டும்தான் இது செப்பரேட் ஆகினது அப்படியே இருக்கும். இல்லை நாங்கள் பச்சை தண்ணியில் கலந்துட்டோம்னு சொன்னால் மறுபடியும் அந்த பாலோட பாலாக கலக்கிற மாதிரி லைட்டாக அந்த பால் கலர் வந்து வர ஆரம்பிச்சிருது. இந்த சீஸ் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் நாங்கள் வினாக்கிரியை கலந்துட்டோம்னு சொன்னால், கொதிக்கிற பாலில் வினாக்கிரியை கலந்துட்டோம்னு சொன்னால் அது அப்படியே பன்னீர் ஆகிரும். இழுபடுற தன்மை இருக்கும் இல்லையா, நாங்கள் மொசரல்லா சீஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த தன்மை சுத்தமாக இருக்காது. ஸோ அதனால தான் வார்மாக கை பொறுக்கிற சூட்டில் இருக்கக்கூடிய பாலில் வினாக்கிரியை கலக்க சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி சுடு தண்ணியில் கிட்டத்தட்ட ஒரு 3 முறை மாதிரி தண்ணியை மாற்றிட்டு அந்த தண்ணியில் இது மாதிரி பெரட்டி கழுவி, இப்படி நல்லா கழுவி எடுத்ததுக்கு பிறகு அதை அப்படியே ஏதாவது ஒரு ஷேப்பில் இந்த மாதிரி போட்டுட்டு ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. எக்ஸஸ் வாட்டர் எடுக்கிறதுக்காக அதுக்கு மேலே ஏதாவது பாரத்தை வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி தான் நான் செஞ்சுருக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் இதே சீஸை யூஸ் பண்ணி நான் ஏதாவது ஒரு ஃபுட் ஐட்டம் செஞ்சு அப்லோட் பண்ணுறேன். இந்த சீஸ் செய்கிறதுக்கு எனக்கு மொத்தமாக போன செலவு 500 ரூபா. இதே சீஸை நாங்கள் கடையில் வாங்குறேன்னு சொன்னால் சரியாக 1200 ரூபாலேருந்து 1300 ரூபா கிட்ட போகும் எங்களுக்கு. Thank you so much for வாட்சிங் this video. Keep supporting me. மற்றவங்களோடையும் இதை ஷேர் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. Thank you once again for your support until today.